வணக்கம் ஒரு சில சுயநலவாதிகள் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு நாம் எவ்வளோதான் உதவி செஞ்சாலும் அதை அவங்க நினச்சே பார்க்க மாட்டாங்க மற்றவங்கக்கிட்ட போய் ஆமாம் அவள் எல்லாத்தையும் உதவி செஞ்சா நான் என்ன கேட்டனா நீ எனக்கு உதவி செய்ய அப்படின்னு அவளாக ஓடி வந்து உதவி செய்கிறா நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறா இப்படிலாம் பேசுவாங்க இல்லையா அப்படி பேசுகிறதெல்லாம் கேட்கும்பொழுது மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும் ரொம்ப ரொம்ப வேதனைப்படும் இல்லையா அப்படி இருக்கிறவங்க நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையே கிடையாது அவங்களையெல்லாம் நம்ம வாழ்க்கையிலிருந்து தூக்கி எரிஞ்சிடணும் இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது யாருக்கு உதவி செஞ்சா அவங்க நன்றியோடு இருப்பாங்களோ அவங்கள பார்த்து உதவி செஞ்சுட்டு போயிடலாமே ஒரு ஆண்கிட்ட இருந்து ஒரு பெண் எதிர்பார்க்கறது என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு சுயமரியாதை இரண்டாவது நம்பிக்கை ஒரு ஆண் பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும் மரியாதை அப்படின்னா வாங்க போங்க ஒரு சில நடத்தையில் அப்படிலாம் கிடையாது அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கஷ்டம் துன்பம் பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அந்த மாதிரி அந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அவளை வந்து குற்றம் குறை சொல்லாமல் அவ கூட இருந்து நான் உனக்கு துணையாக இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னால் அதுதான் மரியாதை அதை விட்டுட்டு அவளை குற்றம் குறை சொல்லிவிட்டு நீ இப்படித்தான் உங்கள் அம்மா இப்படித்தான் உங்கள் அப்பா இப்படித்தான் உன்னோட உறவினர்கள் எல்லாம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவளை காயப்படுத்தக்கூடாது அப்படி இருக்கிறவன் தான் மரியாதையுள்ள மனுஷன் இரண்டாவது நம்பிக்கை இந்த பெண் எனக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டு என் கூட வாழ வந்தவள் நான் எல்லாத்துக்கும் கூட துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லணும் நடந்துக்கிடணும் நான் உனக்கு எப்பவுமே உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லணும் அப்படி இருப்பவன் தான் அந்த பெண்ணுக்கு ஏற்ற துணையான ஆண் அப்படின்னு அர்த்தம் ஒரு சில நேரம் உங்களுடைய வெறுப்பு கோபம் எல்லாத்தையும் யார் மேலே காட்டுறதுனே தெரியாமல் கண்ணில் பார்க்குறவங்க எல்லார் மேலேயும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா சம்பந்தம் சம்மந்தம் இல்லாமல் கோபம் வந்துக்கிட்டே இருக்கா அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது அதை நீங்கள் தான் மாற்றிக்கிடணும் நீங்கள் நினச்ச மாதிரி வேலை நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு கோவம் வரும் உங்கள் கணவனோ பிள்ளைகளோ உங்களோட சொல்படி கேட்கலைன்னா உங்களுக்கு வரும் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் யூனிஃபார்மை கழட்டி துவைக்கிற பக்கெட்டில் போடலைனா உங்களுக்கு வரும் சூ சாக்ஸை கலட்டி ரேக்கில் வைக்கலனா வரும் வீடு கிளீனாக இல்லைனா கோவரும் சரிதானே இப்படி தொட்டதுக்கெல்லாம் கோவம் வருது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன தெரியுமா அதுக்கு நீங்கள் தான் ஒரு கையில் அஞ்சு வரல் இருக்குது இந்த அஞ்சு வரலும் ஒன்று போலவாக இருக்குது இல்லை இல்லை அஞ்சு வரலும் தானே இருக்குது அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கிடணும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகி போயிட்டாங்களா அதுக்காக நீங்கள் வருத்தப்படுறீங்களா வருத்தப்படுங்க மனசில் காயம் ஆறுற வரைக்கும் வருத்தப்படுங்க காயம் ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நினச்சிக்கோங்க காயத்தின் வடு நீங்கிற வரைக்கும் நீங்கள் நினச்சிக்கோங்க வடு அப்படிங்கிறது உயிர் உள்ள வரைக்கும் மாறாது அட்ரஸ் மாறி நம்மக்கிட்ட வந்த நபர் அப்படின்னு நினச்சிக்கோங்க அவங்க சரியான அட்ரஸுக்கு போய் சேர்ந்துட்டாங்க இதுதான் வாழ்க்கை இதுதான் உண்மை புரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க நன்றி